முறையான ஒரு அழைப்பு கொடுக்கணும்ல, இது மாதிரி வந் வர்றேங்க அப்படின்னு தகவல் தெரிவிக்கணும், கூட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லலை. அவங்க பாட்டுக்கு போனார், அவர் பாட்டுக்கு பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அதுவே ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். ம sengottaiyan ஐ பொறுத்தவரை பார்த்தோம்னா sengottaiyan வந்து தான் முக்கியமாக கட்சி முக்கியமானு நினச்சா கட்சி தான் முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். இல்லைனா அவர் வந்து செந்தில் பாலாஜி மாதிரி என்றைக்கோ அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி திமுகக்கே வந்திருந்திருக்கலாம். வந்திருந்தால் கண்டிப்பாக திமுகவில் அவருக்கு நல்ல ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா திமுக வந்து கொங்கு மாவட்ட இப்போ அந்த கொங்கு பகுதிகளில் ரொம்ப வீ கொஞ்சம் வீக்காக இருக்கிறோம், நம்ம அதை எப்படியாவது ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க, முனைப்பாக இருக்கிறாங்க. அப்போ கொங்கு பகுதியில் ஒரு முக்கியமான ஆட்களாக இருக்கக்கூடிய ஆளுங்க வரேன்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூப்பிட்டு ஒரு சரியான ஒரு நல்ல பொறுப்புகளையும் கொடுத்து நல்ல பதவிகளையும் கொடுத்து அலங்காரம் செய்யத்தான் செய்வாங்க. அதெல்லாம் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, இப்படி முக்கியமான நபர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியே போனாங்கன்னா என்ன நடக்கும்?